பிரச்சனை. One ninety two one seven அந்த ரெட் லைன் வரைக்கும் போவோம். மேலே ஒரு ரெட் லைன் இருக்கு பாரு, அங்கே போய் ரிஜெக்ட் ஆகும். அது அந்த ரெட் லைன் கிட்ட போனோடனே அந்த மூமெண்ட் குறையும் கொஞ்சம், இவ்வளோ தூரத்துக்கு வரும். ஸோ இருபத்தேழு பாயிண்ட்டுக்கான ட்ரேடு இது. அதில் ஒரு அஞ்சு பத்து பாயிண்ட் எடுத்தால் கூட போதும். அதையும் உடையும். இன்னும் கொஞ்சம் உடச்சி மேலே ஒரு கேண்டில் பார்த்துட்டு கீழே வரும். சி வந்துடுச்சு டார்கெட் நம்மளுது. இதில் ஒரு அஞ்சு பத்து பாயிண்ட் எடுத்திருந்தீங்கன்னா போதும். இன்னும் ஒரு வாட்டி மேலே தலை காட்டும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் திருப்பி கால் சைடு க்ரீன் ஆகும். உஷாராக இருங்க. இந்த ஒரு மூமெண்ட்டுக்காக தான் நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். இன்னும் ஒரு வாட்டி மேலே போவோம் அந்த ரெட் லைன் வரைக்கும். பட் முடிஞ்சிடுச்சு அது. கால் சைடு இப்போ க்ரீன் ஆகிறதுக்கு ரெடி ஆகும் கொஞ்ச நேரத்துக்கு. ஒரே ஒரு வாட்டி போய் தொடும் அது மேலே. இன்னும் ஒரு க்ரீன் கேண்டில் இருக்குது. ஸோ இன்னும் ஒரு வாட்டி இருக்குது அது க்ரீன் க்ரீன் ஆகிடும் அது. இன்னும் ஒரு வாட்டி மேலே போவோம். இது ப்ராஃபிட் புக்கிங். இது ஸ்டெடியாக தாங்க இது. சரி, அதுக்கு மேலே பெருசாலாம் போகணும்னு நினைக்காதீங்க. பெருசாக போகிறதுக்கு அங்கே போனோடனே தான் டிசைட் ஆகும். மேக்ஸிமம் இன்னைக்கு வே பண்ண வேண்டிய ட்ரேடு முடிச்சிடுச்சு இன்னைக்கு, அவ்வளோதான் மார்க்கெட்டு. இப்போ இதுக்கு மேலே இன்னொரு ஒன் ஹவர் புட் சைட் போகிறோம் கால் சைட் போகிறோன்னு ஏமாற்றிட்டு இருக்கோம். இவ்வளோ தான் இருந்துச்சு. இந்த லாஸ்ட்டாக அந்த ஒரு மூமெண்ட் அவ்வளோதான், அதுவே முடிச்சிடுச்சு. போதும் விட்டுருங்க. பியூட்டிஃபுல் ட்ரேட் இன்னைக்கு நாற்பது பாயிண்ட் வந்துக்குது. இதெல்லாம் உங்களுக்கு மொத்தமே உங்களுக்கு இல்லை, அவ்வளோதான். இதுக்கு மேலே ரெட் ஆகிடும் அது. புட் சைடு யார் யார் ட்ரேட் எடுத்தது? பியூட்டிஃபுல். சரி, விஷயம் தெரிஞ்சவங்க எடுத்துனே தாங்கிறீங்க. லேர்னிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, that's always good. Eighty four five hundred பார்க்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரடும் சரியா இல்லை. Six hundred somewhat okay.
சரி, ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் வரட்டும். சரி, இங்கே வந்துச்சுன்னா ஒரு க்ரீன் கேண்டலோ இது ஸ்டாப் லாஸை போட்டு ஒரு ட்ரேட் பார்க்கலாம். பட் அதுக்குள்ளேயும் அது ட்ரெண்டு சேஞ்ச் ஆகாத இருக்கணும், அதான் மெயின். ஒன் ஃபிஃப்டி ஃபோர் வரைக்கும் வரட்டும் கீழே. ஒன் ஃபிஃப்டி ஃபோர் ஸ்டாப் லாஸாக கூட இருக்கலாம், மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ஜோனு இதுக்கு மேலே எடுக்காதீங்க, இது நல்லா வரட்டும். இல்லை அதுக்கு முன்னாடியே போயிடுச்சுன்னா விட்டுருங்க, போட்டோம். ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஸ்டாப் லாஸ் கொடுக்க முடியாது, இருபத்தி மூணு பாயிண்ட்லாம் தர முடியாது. போனால் போட்டோம், வரட்டும். இது கீழே இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கட்டும். You look for a trade. அப்போ அந்த நேரத்தில் கால் சைடு அக்ரெஷனாக இருக்கக்கூடாது. ஸோ கால் சைடு இந்த மாதிரி இருக்கணும். இங்கே போய் இங்கேருந்து ரிஜெக்ட் ஆகும். இந்த ரிஜெக்ஷன் ஜோனில் இந்த இடத்துல நம்மளுக்கு கிடைக்கணும். இதுதான் ஒரு செட்டப்பு. செக் பண்ணி பாருங்க, பார்க்கலாம். சரி, அது ரூல்ஸ் இல்லை, பட் கால் சைடு இன்னும் வரவே இல்லை, வேகமாக வரல, அதான் மெயின். அதனால தான் நம்ம இறங்குறோம். எஸ், புட் சைடுக்கு ரெடி ஆகுது, வாய்ப்பு இருக்குது புட் சைடுக்கு. அங்கேருந்து க்ரீன் ஆகும் அடுத்த candle. Eighty four six hundred put perfect. நம்ம இடம் வந்துடுச்சு. அந்த கீழே இருக்கிறது ஸ்டாப் லாஸாக இருக்கும், இல்லை அங்கேருந்து என்ட்ரியாக இருக்கும். இப்போ அது க்ரீன் கேண்டில் வரணும். அடுத்தது இந்த ப்ளூ லைனில் ரிஜெக்ட் ஆகணும். சரி, அது கீழே போச்சுன்னா விட்டுடுங்க. திரும்பி இது க்ரீன் ஆகி வரணும் போகிறதா அந்த மேலே. நம்ம இடம் பர்ஃபெக்டாக வந்துடுச்சு. இப்போது இதுக்கு கீழே போச்சுன்னா விட்டுருங்க அமைதியாக. பட் அவ்வளோ சீக்கிரம் போகாதது, மைண்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு பாயிண்ட்டு, அவ்வளோதான். திரும்பி இது இங்கேருந்து வாய்ப்பு ஒரு க்ரீன் கேண்டில் அடுத்தது வரணும், பார்க்கலாம்.
அடுத்தது ஒரு க்ரீன் கேண்டில் வருதா பார்க்கலாம். சரி, வரலன்னா விட்டுடுங்க, அது திரும்பி வரும். அது ஃபைட் ஆகிட்டு கீழே போயிட்டு திருப்பி உக்காரும், மேலே வந்து வெயிட் பண்ணலாம். எல்லா ட்ரேடும் நம்ம சொல்கிற மாதிரி நடக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. Market is supreme. So ready ஆகுது. One fifty two stop loss, limit order பர்ஃபெக்டாகணும். ஏன்னா இது பாட்டம் ஃபிஷிங் பண்ணுக்கிறோம். இப்போ கால் சைடு அக்ரெஷனாக இருக்கிற நேரத்தில் நம்ம புட் சைடு பிளான் பண்ணுறோம். Okay, one fifty two stop loss. இப்போ ஒன் ஃபிஃப்டி நைனாக மாற்றிக்கணும். அப்படியே ட்ரையல் பண்ணலாம். Target will be one eighty will be the target. அங்கே போய் டிசைட் பண்ணலாம். One eighty target. One எயிட்டிக்கு மேலே போகுதுன்னா அங்கே போய் டிசைட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அது வரைக்கும் இருக்குது. இங்கே வந்த பிறகு டிசைட் பண்ணலாம். அது வால்யூமோட போச்சுன்னா என்ஜாய் பண்ணலாம், இல்லைன்னா ஒன் எயிட்டியில் இறங்கிடணும். க்ரீன் ஆகிடும், அது மேலே போயிடும். ட்ரையல் பண்ணுங்க. ஒன் நைன்ட்டி அடுத்த டார்கெட். அது பிரேக் ஆச்சுன்னா ஒன் நைன்ட்டி. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பாயிண்ட் எடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்துடுச்சு டார்கெட். போதும், எக்ஸிட் போதும். நம்ம லெவல் வந்துடுச்சு. இதுக்கு மேலே போனஸ்ஸு, பட் அது தேவையில்லை நம்மளுக்கு. ஸோ நாற்பத்தோரு பாயிண்ட்டு பியூட்டிஃபுல்லாக வந்துச்சு. இது put side eighty four six hundred put நாற்பது பாயிண்ட்டில் அட்லீஸ்ட் ஒரு பத்து இருபது பாயிண்ட் யார் யார் கேப்சர் பண்ணது இதில்? Put side eighty four six hundred put. இந்த ரிட்ரேஸ்மெண்ட்டு இதை அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கலாம், ட்ரையலும் பண்ண போகலாம். சரி, அருமையாக அந்த வாட்டி நம்ம சொல்கிறத ஓரளவுக்கு கரெக்டாக பண்ணுச்சு மார்க்கெட்டு. மார்க்கெட்டு சொன்னதை நம்ம கரெக்டாக கணிச்சோம் அப்படி சொல்லணும். கரெக்டாக தான் போச்சு. எல்லா டைம்லையும் இதே மாதிரி போகணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ இது ட்ரைலிங் ட்ரேடு ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ் போயிட்டுருக்கு பாருங்கள். ட்ரைலிங் பஸ்ஸை விட்டுட்டு உங்களுக்கு செகண்ட் என்ட்ரி கிடைச்சது இங்கே.